ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள தெற்கு தோழ பண்ணையிலிருந்து பத்மநாபமங்கலம் வரை 1 கிலோமீட்டர் தூரத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் புதிதாக போடப்பட்ட சாலையில் விரிசல். இருபுறமும் தடுப்பு கம்பிகள் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் வல்லநாடு வழித்தடத்தில் தெற்கு தோழ பண்ணையிலிருந்து பத்மநாபமங்கலம் வரை உள்ள சுமார் 1 கிலோமீட்டர் சாலை கடந்த மாதம் பெய்த மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரைமட்டத்திலிருந்து சுமார் 25 அடிக்கும் உயரமாக மணலால் நிரப்பி தற்காலிகமாக போக்குவரத்து நடைபெற்று வந்த நிலையில் மேல் பகுதியில் தார் சாலை கடந்த 6 மாதத்திற்கு முன்பு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் புதிதாக போடப்பட்ட சாலையில் 3 இடங்களில் விரிசல் ஏற்பட்டு ஆபத்தான நிலை உள்ளது. இந்த சாலை வழியாக அரசு பேருந்துகள், பள்ளி வாகனங்கள், கல்குவாரிகளில் இருந்து தினமும் 50க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் வந்து செல்கின்றன. சாலையின் உயரத்தை அதிகரிப்பதற்காக போடப்பட்ட மணல் மழையினால் கரைந்து செல்லும் சூழ்நிலையும் உள்ளது. எனவே விரிசல் விழுந்த சாலையை மறுசீரமைப்பு செய்து சாலையின் இருபுறங்களிலும் தடுப்பு கம்பிகள் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.